Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு காப்பர் வெசல் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் சூப்பரான ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பண்டிகை காலங்களில் வந்துட்டு எங்கள் கடையில் அதிகமாக விற்கிறது இது மட்டும்தான், பீத்தாம்பரி பவுடர். இது வந்துட்டு பூஜை சாமான், அதுக்கப்புறம் வந்துட்டு செம்பு பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போவாங்க. ஸோ நான் எப்போயுமே ஹோம் ரெமடி தான் யூஸ் பண்ணுவேன். இந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். பட் நம்ம புளி இதெல்லாம் வச்சு தேய்க்கும் போது வந்துட்டு அது பட்டோன்னே செம்பு கலர் மாறும் இல்லையா? இதில் வந்துட்டு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியலை. இந்த பவுடரை வச்சு நம்ம கொஞ்சம் ஸ்டெயின் பண்ணி தேய்க்கிறது மாதிரி தான் இருக்குது. பட் போன பாடலில் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி பார்த்தேன். அப்போயுமே வந்துட்டு கொஞ்சம் அவ்வளோவா பாத்திரம் வெளுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா இந்த ஸ்க்ரப்பரை வந்து போட்டுட்டு நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை எடுத்து தேய்ச்சேன். இப்போ வந்துட்டு மூடி எல்லாத்துலேயும் வந்து தேய்ச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேய்க்கிறேன். பட்டு இந்த ட்ரம்மில் வந்துட்டு ஓரளவுக்கு லைட்டாக வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகுது. பட் மூடியும் டம்ளரும் வந்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்குது. பவுட்ரு தொட்டு தொட்டு நானும் வந்துட்டு தேய்ச்சி பார்க்குறேன். இது வந்துட்டு போன சம்மருக்கு தண்ணி ஊற்றி வச்சது. அதுக்கப்புறமா வந்துட்டு குளிர்ச்சிங்கிறதுனால குளிர்காலம் மழை காலத்துலலாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அடுத்து சம்மர் வரனால இதை வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ட்ரம்மில் வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் இருந்தாலும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்து யூஸ் பண்ணேன். இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போகுது. பட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நம்ம ஹோம் ரெமடியே வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். டம்ளர் வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல. இதே மாதிரியே வந்துட்டு நான் எல்லாமே வந்துட்டு தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்துட்டு நம்ம ஹோம் ரெமிடியே வந்துட்டு எவ்வளவோ பெட்டர். நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் தான் இதை ட்ரை பண்ணுறேன். அந்தளவுக்கு ஒன்றும் ஒர்க் ஆகலை. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இதை வந்து பூஜை சாமான் வந்துட்டு துலக்கி காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு ஏதாவது விழா காலங்கள் பண்டிகை சமயத்தில் வந்துட்டு எங்கள் கடையில் இது ரொம்ப வந்துட்டு விற்கும். ஸோ நானும் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு யூஸ் பண்ணேன். அந்தளவுக்கு எனக்கு ஒன்றும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஃபுல்லாக வந்துட்டு தேய்ச்சாச்சு. காப்பர் வெசலில் வந்துட்டு நம்ம தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. பட் இப்போ அது இல்லாமல் இன்னொரு ரீசனுக்காகவும் நான் இதை வந்துட்டு துலக்கிட்டு இருக்கேன். இந்த இப்போ வந்துட்டு ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க கீ மாய்ஸ்சரைசர், அதாவது 100 டைம் வாஷ்டு கீ அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்க ஒரே காப்பர் பிளேட்டு இதுதான், காப்பர் டம்ளர் இதுதான். பட்டு சர்ஃபேஸ் வந்துட்டு சமமாக இல்லை. இருந்தாலும் இதை வச்சு தான் நான் வந்துட்டு ட்ரை பண்ண போகிறேன். அதுக்காக தான். அதுலேயும் வந்துட்டு சிலர் கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன பாத்திரம் இவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் வந்துட்டு வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வாஷ் பண்ணுறதை வந்துட்டு சும்மா அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டேன். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த பீத்தாம்பரி பவுடர் வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு தேய்ச்சாச்சு. பட் எனக்கு அந்தளவுக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இதுக்கு வந்துட்டு நான் ஹோம் ரெமெடியாக ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணுற எல்லாத்தையும் வந்துட்டு செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.